தன்னோட சொந்த குரல்ல மத்த நடிகர்களோட படத்துல பாடல பாடி மாஸ் பண்ண நடிகர்கள் யார் யார் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். பத்தாவது பிளேஸ்ல ஜெயம் ரவிக்காக சந்தோஷ் சுப்பிரமணிய திரைப்படத்துல நம்ம சித்தார்த் பாடிய இந்த ஒரு பாடல்.
அடடா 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 ஏதோ
ஒன்பதாவது பிளேஸ்ல சர்வானந்துக்காக கானா மூவில கார்த்திக் பாடிய இந்த ஒரு பாடல்.
எல்லாமே மாறி போயா.
எட்டாவது பிளேஸ்ல கௌதம் கார்த்திக்காக தேவராட்ட திரைப்படத்துல நம்ம விஜய் சேதுபதி மாஸ் செய்த இந்த ஒரு பாடல். ஏழாவது பிளேஸ்ல விஷால்காக மார்க் ஆண்டனி திரைப்படத்துல நம்ம டி ஆர் மாஸ் செய்த இந்த ஒரு பாடல்.
அதிருதா நெஞ்சம் அதிரணுமா.
ஆறாவது பிளேஸ்ல கவின்காக லிப்ட் திரைப்படத்துல நம்ம சிவகார்த்திகேயன் பாடிய இந்த ஒரு பாடல்.
சின்ன மயிலு சிரிச்சுக்கின்னு அண்ணன் பக்கம் ஒரு
அஞ்சாவது பிளேஸ்ல கார்த்திக்காக ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்துல நம்ம தனுஷ் பாடிய இந்த ஒரு பாடல்.
உன் மேல ஆசைதான்.
நான்காவது பிளேஸ்ல ஆர்யாவுக்காக மதராசப்பட்டினம் திரைப்படத்துல நம்ம விக்ரம் பாடிய இந்த ஒரு பாடல்.
ஓ மேகமே ஓ மழைய கொஞ்சம் தூவாத.
மூன்றாவது பிளேஸ்ல தளபதி விஜய்க்காக வாரிசு திரைப்படத்துல நம்ம சிம்பு பாடிய இந்த ஒரு பாடல். இரண்டாவது பிளேஸ்ல கார்த்திக் மற்றும் அரவிந்த் சாமிக்காக நம்ம கமல் பாடிய இந்த ஒரு பெஸ்டான பாடல். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சூர்யாவுக்காக பெரியண்ணா திரைப்படத்துல நம்ம தளபதி விஜய் அவர்கள் மாஸ் செய்த இந்த ஒரு பாடல்.
நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி விரும்புச்சு.